ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு கோவிலில் அர்ச்சகர் அர்ச்சனையை முடித்து மணியடித்து தீபாராதனை காட்டின்டே சொன்னார், லக்ஷ்மி தேவி நன்னா தாயாரை தரிசனம் பண்ணுங்கோ, ஒரு மண்டலம் தரிசனம் பண்ணினா ஐஸ்வர்யம் கொட்டும், அவ்வளவு சக்தி தாயாருக்கு. ஒரு பக்தர் பயபக்தியோடு வணங்கினார். அதுக்கப்புறம் இப்போ பெருமாள் சந்நிதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாயார் சந்நிதியை பூட்டிட்டு பெருமாள் சந்நிதிக்கு அர்ச்சகர் நடந்தார். அது ஒரு புராதனமான கோவில். அந்த பக்தரோட முன்னோர்கள் அங்கு வழிபட்ட கோவில். அதனால் கூகுளில் விலாசத்தை தேடி கண்டுபிடிச்சு குடும்பத்தோட மகனோட காரை தானே ஓட்டிட்டு வந்திருந்தார். மெயின் ரோட்லேருந்து கரடு முரடான சாலையில் மூணு கிலோமீட்டர் பயணத்தின் பின்னர் தான் கோவிலை அடைய முடிஞ்சுது. பத்தாவது படிக்கிற பேரன் வழியெல்லாம் புலம்பிண்டே வந்தான். இப்படி ஒரு மட்டமான ரோடு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன் தாத்தா அப்படின்னு செல்லமாக கடிஞ்சின்டான். தாத்தாக்கு பேரன்கிட்ட கொள்ள பிரியம். அவனுக்கும் இவர் மீது அன்பு தான். ஆனாலும் எப்பவும் அவரோட கருத்துக்கு எதிராக பேசி வம்பு கிழித்துட்டே இருப்பான். அவன் இந்த காலத்து பையன், ஆன்மீகத்தில் அவ்வளவு ஈடுபாடு இல்லை. கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு விதண்டாவாதம் பண்ணுவான். நாலாவட்டத்தில் அவனுக்கு கடவுள் நம்பிக்கை தானாவே வரும்னு அந்த பக்தர் நம்பினார். ஏற்கனவே அர்ச்சகர்கிட்ட தொலைபேசியில் பேசியிருந்ததுனால அவர் நெய்வேத்தியத்துக்காக பொங்கல், வடை, சக்கரை பொங்கல் எல்லாம் பண்ணி வச்சிருந்தார். பெருமாள் சந்நிதிக்கு போகிற வழியில் தாத்தா கிட்ட, தாத்தா மண்டலம்னா எத்தனை நாள்னு பேரன் கேட்டான். நாற்பத்தெட்டு நாள். ஏன் கேட்குற? நீ வந்து சேவிக்க போறியா? அது இல்லை தாத்தா, இவர் இத்தனை வருஷமாக தரிசனம் பண்ணிட்டு தானே இருக்கார். ஆனால் இவர் இன்னும் அழுக்கு வேஷ்டி துண்டு கட்டிண்டு ஏழையாக தானே இருக்கார் தாத்தா. அவர் காதில் விழுந்தா வருத்தப்படுவார், அப்படிலாம் பேசக்கூடாது, கம்முன்னு வா. பெருமாள் சந்நிதியிலையும் தீபாராதனை நெய்வேத்தியம் எல்லாம் முடிஞ்சுது. மந்திரம் எல்லாம் சொல்லி தேங்காய், பழங்கள், பிரசாதம் எல்லாத்தையும் ஒப்படைச்சார் அர்ச்சகர். அப்போ நாங்கள் கிளம்புறோம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பக்தர் சொன்னார். எவ்வளவு செலவாச்சுன்னு கேட்டு அவர் சொன்ன தொகையோட ஐநூறு ரூபா சேர்த்து தந்தார். எனக்கு நூறுரூவா போகிறோம், பாக்கி நானூறு ரூபாய்க்கு உங்கள் பேரில் நாலு வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணிடுறேன்னார். காரில் எல்லாரும் ஏறினதும் கார் ஸ்டார்ட் ஆகலை. இன்ஜின் உருமி உருமி அடங்கித்து, வண்டி கிளம்பலை. அவர் முகத்தில் கவலை படர்ந்தது. இந்த அத்வானத்தில் எந்த மெக்கானிக்கை கூப்பிடுறது?
கோவிலை பூட்டி அர்ச்சகர் பக்கத்தில் வந்தார். கார் பிரச்சனையா? கவலைப்படாதீங்கோ, இந்த நம்பருக்கு டயல் பண்ணி கொடுங்கோ, நான் பேசுகிறேன். அவர் ஃபோனில் பேசினார். இங்கே காரில் ஒரு சின்ன ப்ராப்ளம், கொஞ்சம் வந்துட்டு போறியா? மொப்பெட்டில் ஒருத்தன் வந்தான். கார் பேனட்டை திறந்து பத்தே நிமிஷத்தில் சரி பண்ணிட்டான். காரில் ஒரு ரவுண்ட் அடித்து நிறுத்தினான். பக்தருக்கு ஏக மகிழ்ச்சி. இரநூறு ரூபாய் நீட்டினார். அர்ச்சகர் சொன்னார், பணம் எல்லாம் வேண்டாம், பர்ஸில் வைங்கோ. இவன் என் புள்ள, ஃப்ரான்ஸில் நிசான் கார் கம்பெனியில் சீஃப் இன்ஜினியர், லீவில் வந்திருக்கான். லீவு முடிஞ்சதும் ஒரகடம் ஃபேக்ட்ரியில் இன்சார்ஜாக பொறுப்பேற்றுக்க போகிறான். ஓ, that's great. தாயாரை தினம் தரிசிக்கிற இவர் ஏழையாக இருக்காருன்னு சொன்னியே, இப்போ பாத்தியா தேவியோட சக்தியை அப்படின்னு பார்வையாலேயே கேட்டார். அர்ச்சகர் அந்த பேர குழந்தை கிட்ட வந்தார். அம்பி, நீ ஸ்கூலில் எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டுட்டு போகலாமா? இல்லை, யூனிஃபார்ம் இருக்குது, அதை தான் போட்டுக்கணும். அதே மாதிரி தான் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் எனக்கும் இந்த வேஷ்டியும் துண்டும் தான் யூனிஃபார்ம். நான் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு பூஜை பண்ணினா நன்னா இருக்குமா? அதுதான். மற்றபடி கடவுளை நம்பினா நிச்சயம் விரும்பினது கிடைக்கும்னார். காரில் ஏறின எல்லாரும் அர்ச்சகருக்கும் அவர் பிள்ளைக்கும் கையசைச்சு விடை பெற்றுண்டா. இதே மாதிரி வாரம் ஒரு கோவிலுக்கு போகலாமா தாத்தா அப்படின்னு ஆவலோடு கேட்ட பேரனை ஆதரவோடு தட்டி கொடுத்தார் அந்த பக்தர். நிச்சயம் போவோம். காரை ரிப்பேர் ஆக்கி அந்த பேர குழந்தையை ஆன்மீகத்துக்கு மாற்றி இறைவனோட திருவிளையாடலை எண்ணி வியந்தபடியே வண்டியை ஓட்டலானார். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.